Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மேகா கிட்ட ஒருத்தர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, மேகா ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. சீக்கிரம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டென்ஷனாக இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட கர்ப்பத்துக்கு காரணம் சித்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இவங்க வேறு யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க மேகா டென்ஷன் ஆகிட்டு இதை நம்பாமல் சித்து செல்லம்மா ரெண்டு பேரும் இப்படி இப்போ சொல்கிறதுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மேலே திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே அவர் நடந்ததை உண்மையாக எல்லாமே சொன்னார். இது மாதிரி எப்படின்னா, அன்றைக்கி நைட்டு வந்தப்போ வீட்டில் நீங்கள் போதையில் படுத்திருந்தீங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மனசஞ்சலப்பட்டு இது மாதிரி நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி நடந்ததை சொன்னோன்னே மேகா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு கத்தல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மேலே ஏன் இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. இது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் இல்லை இதை மறைச்சி இவங்க கல்யாணத்தை மறுபடியும் வந்து நடக்கிறத தடுப்பாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம டெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. மேகாவோட நிலைமை இப்படி இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.